மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்களுடைய கவலையை வந்து இவங்க கவலையா எடுத்துக்குவாங்களா? அது அவங்களுடைய கவலை தானே, நம்ம பழகுறோம் அவ்வளவுதான். ஆனா அவங்க நம்மகிட்ட சொல்றாங்க, அந்த கவலையை வந்து தான் கவலையை அப்படியே இமேஜ் பண்ணி கொண்டு வந்துருவாங்களா? ஆமா, இவங்க யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்க படுற கஷ்டத்தை அந்த துன்பத்தை வந்து இவங்ககிட்ட சொல்லுவாங்க. சொல்லும் போது அவங்க என்ன மாதிரி மனநிலையில் கவலைப்படுறாங்களோ அதை விட கூட ஒரு பங்கு இவங்க கவலைப்படுவாங்க. அது இவங்களோட குணம். அதனால இவங்க முழுக்க முழுக்க மனம் என்ன சொல்லுதோ, மன வசப்பட்டவங்க. மனம் என்ன சொல்லுதோ, மனம் எப்பவுமே நம்மளை குழப்பிட்டு தான் இருக்கும், துன்பத்துல கொண்டு போய் தான் விடும், கவலையில கொண்டு போய் தான் விடும், பயத்துல கொண்டு போய் தான் விடும். அந்த மனம் என்ன சொல்லுதோ அதன்படி இவங்க வந்து போயிடுவாங்க. கண் போன போக்கிலே கால் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, அது மாதிரி மனம் போன போக்கிலே போயிடுவாங்க. விழிப்பு நிலையை வந்து ரொம்ப குறைவா தான் பயன்படுத்துவாங்க. இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க இவங்க பழகுறாங்க பாத்தீங்களா, அவங்க பழகுறவங்க எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி இவங்க நினைக்கிற மாதிரி இவங்ககிட்ட பழகுறவங்க நல்லவங்களா? இல்ல. இவங்க யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்க எல்லோரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பழகுறாங்க. ஆனா அவங்க வந்து இவங்களுடைய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு இவங்ககிட்ட பழகி இவங்களை தனக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்குவாங்களே தவிர இவங்க பழகுறமான உண்மையா அவங்க பழகுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு தவறான வழிக்கு கூட இவங்க அழைத்து கொண்டு போக சுலபமா அந்த பழகுறவங்களால முடியும். மீனராசி மீன லக்னக்காரங்க குறிப்பா யாருக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்? பன்னெண்டு ராசியில இவங்க எந்த ராசிக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்? இவங்க குறிப்பா கும்ப ராசிக்காரங்க, கும்ப லக்னத்துக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையா அவங்க இருக்கணும். இந்த மீன ராசி மீன லக்னக்காரங்க கும்ப ராசி கும்ப லக்னத்தை நம்புனா என்ன நடக்கும்? கும்ப ராசிக்காரங்க வந்து இவங்களோட விஷயங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பூரா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க பெரிய புலனாய்வு. அவங்க வந்து அவங்க வந்து பி சிஐடிங்க. கும்பராசிக்கார கும்ப லக்னத்துக்காரங்க வந்து எதையும் அப்படியே கூர்ந்து நோக்கி அதுல இமேஜ் பண்ணி அப்படி யூகம் பண்ணி ஸ்ருதி யுக்தி யூகத்தை வச்சு மத்தவங்களோட விஷயத்தை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது இவங்களுக்கு ஒரு ஆர்வம். அது கும்பராசிங்களோட குணம். அப்புறம் வந்து அவங்க விருப்பத்து இவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியே இவங்ககிட்ட பழகி செஞ்சுறாங்கல்ல, அதோட கம்முன்னு இருக்கணும்ல. ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு வந்து மரியாதை குறைந்தாலும் சரி, அதனால இவங்களுக்கு துன்பம் வந்தாலும் சரி, இவங்க கேரக்டரை வெளிப்படுத்திடுவாங்க. இவங்க இந்த மாதிரிதான் ஒரு கேரக்டர் அப்படிங்கறத வந்து வெளிப்படுத்திடுவாங்க. அது ஒண்ணுதான் இவங்க கும்பராசிக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம். மீன லக்ன ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய மனைவி நல்ல அழகான பெண்ணாக இருப்பாங்களா?
மீன ராசி லக்னக்கார ஆண்களுக்கு அமையக்கூடிய மனைவி நல்ல அழகுள்ள பெண்ணாக இருப்பாங்களா? ஆமா, நல்ல அழகுள்ள ஒரு தெய்வீக தன்மை பொருந்திய அழகு, கவர்ச்சியான அழகு இல்லை, ஒரு தெய்வீக தன்மை பொருந்திய அழகுள்ளவங்களா தான் இவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணைவா அமையும். அது இவங்க செஞ்ச பாக்கியம்தான். மீன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி அழகுள்ளவங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனா குணம் எந்த மாதிரி குணத்தை உடையவங்களா இருப்பாங்க? அவங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? அவங்க அழகாவும் இருப்பாங்க, வெகுளித்தனமா இருப்பாங்க, வெகுளித்தனம் உள்ளவராங்க தான் இருப்பாங்க. அது மாதிரிதான் பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அந்த பேசக்கூடியது வந்து இவங்க அளவுக்கு மீன ராசி மீன லக்னம் அளவுக்கு ட்ரிக்கா பேச தெரியாது. கள்ளம் கபடா இல்லாதவங்க மாதிரி பேசுவாங்க. இவங்களை திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்க தான் இருப்பாங்க. ஆனா இவங்களை திருமணம் செஞ்ச பிறகு உடல் ஆரோக்கியம் குறைவு இவங்களுக்கு உருவாகும் இவங்க வாழ்க்கை துணைவி. அதனால உடல் ஆரோக்கியத்துல வந்து அவங்க அதிக கவனம் செலுத்தணும். இவங்களும் அவங்க வந்து தன்னை விட பெரிய அறிவாளி இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து சென்டிமெண்டலா அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அதுக்கு உட்படக்கூடாது. இவங்க வந்து ஒருத்தர் வந்து மன வகையில வந்து மீனராசி மீன லக்னம் வந்து மன இதுல வந்து ஒருத்தரை மாத்தி அவங்கள வந்து ஒரு இதா குறைச்சு மதிப்பிட்டு அதே மாதிரிதான் ஆளுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசி அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்குவாங்க. ஆனா வாழ்க்கை துணைவர் அது உட்படக்கூடாது. அது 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 வந்து அந்த விஷயத்துல வந்து அவங்க எச்சரிக்கையா இருந்து அவங்க உடல் ஆரோக்கியத்தையும் காப்பாத்திக்கணும், அவங்க விவரமாவும் இருக்கணும். மீன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு மனைவி வகையில வந்து பண வரவு பொருள் வரவு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இருக்கு. மனைவி வகையில வந்து சொத்து சுகம் வரும், கொஞ்சம் காலதாமதமா வரும், ஆனா வரும். அப்படி இல்லை அப்படின்னா திருமணத்திற்கு பின் வேலைக்கு போற பெண்ணா இவங்களுக்கு அமைஞ்சிருவாங்க. அவங்க மூலியமா வருமானமும் வரும். இவங்க வந்து அந்த அவங்களோட அந்த வாழ்க்கை துணைவர் லைஃப் பார்ட்னர், ஏன் லவ்வரா இருந்தா கூட அவங்க கிட்ட இருந்து வருமானம், அவங்க கிட்ட இருந்து பண வரவு பெறக்கூடிய அதிர்ஷ்டம் உள்ளவங்க அவங்க. இவங்க அவங்க கிட்ட இருக்க காசு இவங்ககிட்ட வந்துடும். அது மாதிரி வேலைக்கு போற பெண்ணா இருந்தா, இவங்க லைஃப் பார்ட்னர் வேலைக்கு போற பெண்ணா இருந்தா அவங்க உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப கெடும். அதுலயும் அவங்க கவனமா இருக்கணும். மீன ராசி மீன லக்னக்காரங்களுக்கு திருமணம் வந்து ரொம்ப இள வயதிலேயே நடந்துருமா அல்லது நாள் கடந்து ஏற்படுமா? பொதுவா மீன ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து இள வயது திருமணம் ஏற்படுறது இல்ல, நாள் கடந்துதான் திருமணம் ஏற்படுது. மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு இள வயது திருமணம் நடந்தா என்ன ஆகும்? அவங்க திருமண வாழ்க்கையில வந்து பல இன்னல்கள், இடையூறுகள், சிக்கல்கள் ஏற்படுது இள வயது திருமணமானா. குறிப்பா மனைவியின் வர்க்கத்தினர் இருக்காங்கல்ல, அவங்களால இவங்களுக்கு தொல்லையும் வரும். மீன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகமா வாழ்வாங்களா? இவன் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகமா இருக்குமா?
இல்ல, இவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து குறைஞ்சுதான் இருக்கும். ஆனா அது வெளியே தெரியாது, ரெண்டு பேருமே அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க குடும்ப வாழ்க்கையில வந்து இவங்க ஒற்றுமை வந்து குறைஞ்சுதான் இருக்கும். இந்த மீன ராசி லக்னக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைந்து காணப்படுவதற்கு என்ன காரணம்? இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாம்பத்திய சுக குறைவு தான் காரணம். இவங்களுக்கு வந்து தாம்பத்திய சுக குறைவு ஏற்படுது. அல்லது ஒரு சிலருக்கு ஒப்புக்கு தான் லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க, ஆனா தாம்பத்திய சுகம் இருக்காது. வெளியே அது தெரியாத மாதிரி வாழ்ந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து தாம்பத்தியத்து வந்து முழு திருப்தி உடையவங்களா இவங்க இவங்கள பல பேருக்கு அமையறதுல இது பொது பலன். மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில வந்து ஒற்றுமை குறையறதுக்கு தாம்பத்திய சுகம் குறைவு தான் காரணமா, அல்லது வேற காரணம் ஏதாச்சும் இருக்கா? வேற காரணமும் இருக்கு. இவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறையறதுனால மன ஆறுதலுக்கா மன ஆறுதலுக்காக வேற யாருக்கிட்டயாச்சும் அன்பா பாசமா பழக ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த மூணாவது நபர் இருக்காங்க பாத்தியா, அந்த மூணாவது நபர் வந்து இவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு காரணம். மீனராசி லக்னத்தை சேர்ந்தவங்க மூன்றாவது நபரிடம் பழகும் போது அன்பு பாசத்தை மட்டும் காட்டுவாங்களா, அல்லது வேற ஏதாச்சும் வில்லங்க வந்துருமா? இது வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமா நான் வந்து மீனராசி லக்னக்காரங்களுக்கு வந்து நான் நான் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, பொது பலன். அதாவது மூன்றாவது நபர்களிடம் இவங்க பழகும் போது வெறும் நட்போட மட்டும் நிறுத்திக்கணும். எங்க இயல்பான குணமான மனதை பறி கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா, மனதாரதான் பழகிறது, அப்படி ஒரு டைப் இருக்குல்ல, அது மாதிரி செய்யக்கூடாது. ஏன்? உங்க மனசு ரொம்ப லேசானது, மென்மையானது, அது சுலபமா மத்தவங்க பறிச்சிடலாம். உங்க மனதை வந்து மென்மையான மனது, ரொம்ப லேசான மனதை தூக்கி பாக்கெட்ல வச்சிடலாம் அவங்கள. அதனால மத்தவங்க ஈஸியா பறிச்சிடலாம். அப்படியே வருடி கொடுக்குற மாதிரி பேசினா போதும். அதனால கவனமா இல்லைன்னா ஒத்த தலைவலிக்கு பதிலா ரெட்டை தலைவலி வந்துடும். அதனால கவனமா இருக்கணும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். நீங்க கவனமா இல்லைன்னா ஒத்த தலைவலிக்கு பதிலா ரெட்டை தலைவலி வந்துடும். அதனால கவனமா இருங்க. அதனால குடும்ப ஒற்றுமை குறையறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இது குடும்பத்தார் புரிஞ்சுக்கிட்டு இதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணணும். மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைய ஒரு ஆறுதலுக்காவாச்சும் வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாதா? ஏன் ஒரு ஆறுதல் கூட வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாதா?
நீங்க சொல்றதுனால இவங்களுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் சொல்றேன், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து நீங்க வேற யார்கிட்ட சொல்றதுனால எந்த நன்மையும் வராது. அது நீங்க உடன் பிறந்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி, அம்மா அப்பா கிட்ட சொன்னாலும் சரி, பிள்ளைங்கிட்ட சொன்னாலும் சரி, நீங்க யார்கிட்ட சொன்னாலும் சரி, அவங்க எவ்வளவு நல்லவங்க நீங்க நினைச்சாலும் சரி, அவங்ககிட்ட நீங்க சொல்றதுனால எந்த நன்மையும் வராது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அனுபவ அனுபவம் இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கேட்கும் போது அப்படியே பரிதாபப்பட்டு கேட்பாங்க, அவங்க சைடு இருக்க நியாயத்தை கேட்பாங்க. ஆனா அதுக்காக அவங்க அதை சரி பண்ண முயற்சி பண்றாங்க பாத்தீங்களா, அப்ப பிரச்சனை பெருசுதான் ஆகும். அது மேலும் மேலும் பெருசாயிட்டுமே தவிர, விரிசலை ஏற்படுத்துமே தவிர ஒற்றுமை ஏற்படாது. இதை பல பேர் வாழ்க்கையில பல பேர் அனுபவத்தை நம்ம பார்த்தாச்சு. ஏன் அப்படின்னா நம்ம சோகங்களை துக்கங்களை கேட்கவங்க மிக சிறந்த நடுவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க? அந்த நடுவர்கள் பேச்சை இன்னொருத்தர் கேட்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க? அப்ப சொல்றதுனால ஏதாவது பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? இருக்கிறது இல்லையே. நம்முடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்பவராகவும் அவங்க இருக்கலாம் இல்லையா? அதனால கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து இன்னொருத்தர் சொல்றதுனால எந்த நன்மையும் இல்லை. அதனால எந்த நன்மையும் வரப்போறது இல்லை. அதை நாமளே தான் சால்வ் பண்ணணும்.